வடக்கு மாகாண முதலமைச்சர் நான் தான், வடக்கு மாகாண சபை எமக்கு சொந்தமாகும் இன்று அடித்து கூறிய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா.
ஏன் வாய்ப்பு நாங்க தான் வருவோம்னு யோசிக்காத. ஏன் வாய்ப்பு உனக்கு ஏன் இந்த வாய்ப்பு நாங்க தான் வருவேன்னு யோசிக்காத. அது என்ன வாய்ப்பு? வாய்ப்பு கொடுக்கறதுக்கு நான் என்ன அரசாங்கம் மாட்டேன், நான் தான் வருவேன்னு யோசிக்காத. உனக்கு அதுல டவுட்டா போய் சனத்திட்ட கேள் சொல்லுவாங்க. நான் வைத்தியர்ன்ற எப்பண்டா மருந்து கொடுக்க சரிதானே? நான் இப்ப மருந்து கொடுத்து வந்தாயிரம் ரோடு வழியே. இப்ப காவாலி அரசியலுக்கு நிக்கிறேன் நான். நீ வந்து காவாலித்தனமா வெட்டுவியாம், கொத்துவியாம், சுடுவியாம், தூசணத்துல கத்துவியாம். ஆனா நாங்க திருப்பி அதே மொழியில சொன்னா நீங்க வைத்தியர்.
அந்த மரியாதை
அது பிரச்சனை இல்லை. நீங்க என்னதான் குத்தி கூட நாங்க எல்லாம் நாங்கள் மாலையை போட்டு நிற்குவோம், நீங்க வந்து அடிப்பீங்க, நொட்டுவீங்க. நீங்க நொட்டினா நாங்களும் நொட்டுவோம், நீங்க சுட்டா நாங்களும் சுடுவோம். இவ்வளவு நாங்களும் மனுஷர் தான். நீங்க பட்ட தூசணத்துல கோல் பண்ணி கத்துவீங்க, நல்ல வெறியில கத்துவீங்க, நாங்க அதை கேட்டு பேசாம இருக்கணும். ஏன்னா நாங்க வைத்தியர்கள் மூடிட்டு இருக்கணும். அப்படியா?
தையிட்டி பகுதியில் மக்களின் காணியில் திஸ்ஸ விகாரை கட்டியது தவறு, மக்களின் போராட்டம் சரியானது, போலீசார் மிரட்டுவதை விடுத்து பாதுகாப்பு வழங்குங்கள். இவ்வாறு நயினாதீவு விகாரை விகாராதிபதி உறுதிபட தெரிவிப்பு.
இதுக்கு எல்லா சப்போர்ட் வேணும். இவற்ற செயலாளர் அரசாங்கத்தோடு சேர்ந்தார். அப்ப அவங்கள்ட்ட துணிவில தான் இவன் இப்படி நிற்கணும். வேறு ஒன்றும் இல்லை. அது எனக்கு வடிவா தெரியும்.
ஐயா, நாங்கெல்லாம் அங்கே நயனதைக்கு வந்தால் உங்களோட கோயிலுக்கு போய் தான் பாருது. இதுலேயே எங்களோட கோயில் இங்காலே இருக்கு. இப்போ எங்களோட கோயிலை கூட இப்படி இல்லை, கோயில் அதெல்லாம் தடை செய்யல. இதெல்லாம் பாருங்க, நாங்க ஒன்றுமே வித்தியாசம் காட்டுறதே இல்லை, எல்லாரையும் மதிக்கிறது தான். அப்போ எங்களோட கோயிலை போக விடாம அடைச்சி வைக்கிறதெல்லாம் ஒரு சரியான புதையான வேலை தானே.
இதற்கு எவ்வளவு சொன்னாலும் விளங்காம இல்லை, காது
அதை விட இப்ப இவர் சொல்ற இவர் வேற சங்கம் பௌத்த மகா சங்கம் சொல்லி நம்ம வந்து இப்ப பிடிச்சிருக்கிறது 8 ஏக்கர் காணி, எங்களுக்கு 14 ஏக்கர் காணி இருக்குன்னு சொல்லி அதுக்கு கூட லெட்டர் போட்டோம். இதே நாங்கள் எதுக்கே நாங்கள் மீட்டர் 14 ஏக்கர் சொல்லி
18 இது எப்படியும் விடலாம், இது விடாம நீங்க விடக்கூடாது. அதுதான் நான் சொல்றேன். இது தொடர்ந்து கொண்டு போனாதான் இல்லாட்டி இது அப்படி மூடுபட்டு.
கோயில் காணி இந்த பாதையையும் சேர்த்து இந்த பாதை அதே மூடி வச்சிருக்கிறோம். உங்களோட கோயிலுக்கு கோயில் காணியும் வேண்டியது பிடிச்சி
கோயிலுக்கு போறது அதே மாதிரி சொன்னேன்.
கோயில் காணியும் சேர்த்து
கோயில் வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டாலும் இவங்க தான் இருக்கிறாங்க.
வழக்கு போட்டு தீர்வு வருமன்றது எங்களுக்கு நம்பிக்கை
தெரியும் தானே பிரச்சனை. எங்களுக்கு தேவைங்கிறது காணி விடுவோம்.
மற்ற இப்போ இதில் வழக்கு போடாதாலும் நாங்கள் போராடுறது கூட அது சந்தர்ப்பம் இருக்கு. வழக்கு போட போராட தடை உத்தரவு எடுப்பாங்க. இப்போ நாங்கள் வழக்கு போடாமே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுவங்களை தங்கண்ட போட்டு.
புலிகளை அழிப்பதற்கு டக்ளஸ் மற்றும் பிள்ளையான் ஆகியோர் எமக்கு உதவி செய்தனர். உண்மையை ஒத்துக்கொண்ட மொட்டு கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம். புலம்பெயர் தமிழர்கள் மற்றும் புலிகளுக்கு சார்பானவர்களின் வேண்டுகோளை நிறைவேற்றுவதற்காகவே முன்னாள் அமைச்சர் douglas devananda மற்றும் பிள்ளையானை சிறையில் அடைத்துள்ளனர். புலிகளின் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாது தமிழ் தரப்பில் டக்ளஸ் பிள்ளையான் எம்பக்கம் நின்றனர். இவர்கள் புலிகளுக்கு எதிராக செயற்பட்டதால் இன்று தண்டிக்கப்படுகின்றனர் என தெரிவித்துள்ளார்.
ඒ වගේම ඒ යුද්ධය වෙනුවෙන් උදව් කරපු ප්‍රධාන වශයෙන් LTTE තර්ජන නොතකා උදව් කරපු දමිළ ජාතිකයින් දෙදෙනෙක් හිටියා. එක්කෙනෙක් තමයි සිවනේසතුරේ චන්ද්‍රකාන්තන්, එහෙම නැත්නම් පිල්ලයන්. අනිත් කෙනා තමයි යාපනයේ douglas devananda. ඔවුන් දෙදෙනා ඒ LTTE ත්‍රස්තවාදයට විරුද්ධව පෙනී හිටපු දෙන්නෙක්. හැබැයි අද වෙනකොට LTTE ඩයස්පෝරාවේ අවශ්‍යතාවයට මේ දෙදෙනාම ඉන්නේ සිරගතව. මං හිතන්නේ අපි කළගුණ නොදන්නා ජාතියක් බවට පත්වෙමින් තියෙනවද කියන සැකය තියෙනවා. මේ රට නිදහස් කරගන්න, මේ රට ත්‍රස්තවාදයෙන් බේරගන්න ඒ කරපු මහින්ද රාජපක්ෂ මැතිතුමා කරපු ඒ මහා සටනට උරදුන්නු.
மட்டக்களப்பு நகரில் தூக்கில் தொங்கிய நிலையில் 21 வயதுடைய இளைஞனின் சடலம் மீட்பு. இளைஞனின் இறப்பு தொடர்பில் வீட்டார் கூறிய அதிர்ச்சி தகவல். மட்டக்களப்பு அரசடியில் உள்ள வர்த்தக நிலையத்திற்கு முன்பாக அக்கரைப்பற்று பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடைய முகுந்தன் சந்தோஷ் என்ற இளைஞனின் சடலம் இன்று காலை தொங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து வந்திறங்கி அக்கரைப்பற்றுக்கு செல்ல வந்தவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. நேற்றிரவு 11 மணி வரையில் தங்களுடன் தொடர்பில் இருந்தார் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் உயிரிழந்தவரின் தந்தை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டம் செய்த 5 பேரை வாக்குமூலம் வழங்க வருமாறு பலாலி போலீசார் அழைப்பு. கடந்த பௌர்ணமி தினத்தன்று நடைபெற்ற சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் குறித்து வாக்குமூலம் பெறுவதற்கு வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட 5 பேருக்கு அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 5ஆம் திகதி காலை 9 மணிக்கு பலாலி காவல் நிலையத்திற்கு வருமாறு அழைப்பாணையில் கூறப்பட்டுள்ளது.
புத்தாண்டு தினத்தில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று நலம் விசாரித்த ஜனாதிபதி அனுர. அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தத்தை தொடர்ந்து அக்கும்பர கண்கொட்டுவ பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் வீடுகளை இழந்த மக்களுக்காக கண்டி பூஜாப்பிட்டிய வெல்கால ஸ்ரீ சுதர்சனராமய விகாரையில் அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு மையத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று விஜயம் செய்து அங்குள்ள மக்களுடன் கலந்துரையாடி புதுவருட வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார்.
දැනට මේ මහත්තයා අපි මෙතන මේ මල්ලි අක්කයි මායි තුන් දෙනාම තාම මෙතන. අපි ඉස්සරහට ආවෙ නෑ මන්තර කතා කරා. තාම MBR එකේ බලන්න ආවේ නෑ. දැන් ගෙවල් තුනම හිර වෙලා. නාය ගියපු තැන දකුණු පැත්තේ ගෙදරත් අපේ තාත්තා ඉඩම. ඒකෙත් කොටසක් ගිහිල්ලා. දැන් නාය කෙළවර තියෙන්නේ.
ஆகவே மக்கள் இந்த NPP அரசினுடைய இந்த அராஜகங்களுக்கு எதிராகவும் ஏமாற்றுத்தனங்களுக்கு எதிராகவும் தையிட்டியிலே நடைபெற 3ஆம் தேதி நடைபெற இருக்கிற போராட்டத்திலே பெருவாரியாக கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கிறோம். இந்த தையிட்டியிலே ஒற்றுமையாக போராடுகிற மக்கள் மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்துகின்ற செயல்பாட்டிற்கு NPP அரசாங்கம் அர்ச்சுனா என்கின்ற சமூக விரோதியை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒற்றுமையாக போராடுகின்ற மக்களுக்குள் இருந்து ஒரு சிலரை ஏமாற்றி அவர்களை அழைத்து சென்று பிக்குவோடு பேசி அவர்களுடைய காணிகளை மாத்திரம் விடுவிப்போம் என்கின்ற அடிப்படையிலே ஒரு ஏமாற்றுத்தனத்தை செய்து ஒற்றுமையாக போராடுகின்ற செயல்பாடுகளிலிருந்து வெளியே எடுத்து இந்த போராட்டங்கள் அவசியமில்லை என்கின்ற கருத்துருவாக்கத்தை வந்து அந்த போராடுகின்ற மக்களிடம் இருந்தே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த துரோகத்தனமான செயல்பாட்டிற்கு அந்த சமூக விரோத மனப்பான்மையுடைய ஒரு சமூக ஒழுக்கமற்ற ஒரு வக்கிர குணம் கொண்ட அந்த நபரை பயன்படுத்தி இந்த பௌத்த இனவரி கொண்ட பீடமும் இந்த அரச இந்த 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 இவரை அர்ச்சுனாவை இயக்குவதிலே NPP அரசாங்கம் மட்டுமல்ல, இந்த விகாரியை சட்டவிரோதமாக கட்டிய இராணுவ தரப்பும் இருக்கிறதா என்கின்ற ஒரு பலத்த சந்தேகம் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர் ஒரு எல்லையை கடந்து ஆடுகின்ற பொழுது அவரை தாளாட்டுகின்ற செயல்பாட்டைத்தான் NPP அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் கூட யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மிகவும் அநாகரிகமான முறையிலே அந்த அர்ச்சுனா என்கின்ற அந்த சமூக விரோதி நடந்து கொண்டிருந்தார். அவர் பாவிக்கின்ற வார்த்தைகள், அவருடைய செயல்பாடுகள் அனைத்துமே இந்த வளர்ந்து வருகின்ற இளம் தலைமுறையினரை ஒரு வக்கிர குணம் கொண்டவர்களாகவும் பெரியவர்களை மதிக்க தேவையில்லை என்கின்ற ஒரு இழி நடத்தை கொண்டவர்களாகவும் மாற்றியமைக்கக்கூடிய வகையிலே தான் அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றது. அபிவிருத்தி செயல்பாடுகளை முற்றாக குழப்பி அந்த என்பிபியினர் எந்த விதமான அபிவிருத்தி செயல்பாடுகளையும் செய்யாமல் இருக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் கடந்திருக்கிற நிலையில் வடமாகாணத்திலோ கிழக்கு மாகாணத்திலோ எந்த விதமான ஆக்கபூர்வமான அபிவிருத்திகளும் நடைபெற்றிருக்காத ஒரு நிலையிலே அவ்வாறு அந்த அபிவிருத்திகளை புறக்கணித்து நிதி ஒதுக்கீடுகளை செய்யாமல் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம், இந்த குறிப்பாக இந்த வரவு செலவு திட்டத்தின் பின்னர் நடந்திருக்கக்கூடிய இந்த முதலாவது வரவு செலவு திட்டத்திலே வரவு செலவு திட்டத்திற்கு பிற்பாடு நடைபெற்ற இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இந்த என்பிபியினுடைய உண்மை முகங்கள் அம்பலப்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய வகையிலே வந்து எங்கள் சக அதிக அரச உத்தியோகத்தர்களை அவமதித்தல், சக நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவமதித்தல், அவர்கள் நியாயமான முறையிலே நாகரிகமான முறையிலே கருத்துக்களை முன்வைக்க முற்படுகின்ற பொழுது அது ஒரு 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 படிப்பறிவற்ற பட்டிக்காட்டான் போன்று வார்த்தைகளை பயன்படுத்தி குழப்புதல் போன்ற செயல்பாடுகள் மூலமாக வந்து என்பிபியை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்.